பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாடசாலை மனித வளங்களுள் பிரதானமான மற்றுமொரு வளம் அதிபர் ஆகும். கல்வி உயர்கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள பாடசாலை மட்டத்தில் திட்டமிடல் என்ற கைநூலில் பாடசாலை அபிவிருத்தி தொடர்பாக அதிபர்களின் பங்களிப்பு என்ற தலைப்பு பின்வருமாறு அங்கலாய்த்து கொள்கின்றது. பாடசாலையின் அக புற வினைத்திறனை அளவிடும் காரணிகள் தொடர்பாக எழும் பிரச்சினைகளை இனங்காண்பதற்கு நாம் எதனை செய்துள்ளோம்? பாடசாலையின் ஊட்டப் பிரதேசத்தில் இருக்கும் பாடசாலைக்கு செல்ல வேண்டிய வயதையுடைய பிள்ளைகளில் எச்சதவீதத்தினர் தற்போது பாடசாலைக்கு செல்வதில்லை? பாடசாலைக்கு வரும் பிள்ளைகளில் எச்சதவீதத்தினர் பரீட்சையில் தவறுகின்றனர்? பாடசாலை வரத் தொடங்கியவர்களில் எச்சதவீதத்தினர் இடைவழியில் பாடசாலையை விட்டு விலகுகின்றனர்? பாடசாலைக்கு இப்போது தேவைப்படும் எல்லா பௌதிக வளங்களும் மனித வளங்களும் குறைவின்றி கிடைக்கின்றனவா? எதிர்வரும் ஆண்டுகளின் தேவை யாவை போன்ற விடயங்களில் நாம் எவ்வளவு தூரம் கவனம் செலுத்தியுள்ளோம்? தமது பாடசாலையின் அளவறிவிருத்திக்கும் பண்பறிவிருத்திக்குமாக செயற்படுதல் பாடசாலை அதிபரின் கடமை என்பதை நாம் அறிவோம். அவ்வாறெனின் கீழ்குறித்தவாறு பாடசாலையின் தற்போதைய நிலைமை பற்றிய விளக்கத்தை பெறுதல் அவருடைய பங்களிப்பாகும். கல்வி நிலையமாக பாடசாலை திகழ்வதற்கு அது இருக்க வேண்டிய இலட்சிய நிலைமை பற்றி அதிபரிடம் தெளிவான காட்சி இருத்தல் வேண்டும். இந்நிலைமையை அடைவதற்கு பூர்த்தி செய்ய வேண்டிய விடயங்களை பாடசாலையின் நோக்கங்களாக இனங்காணலாம். இந்த நோக்கங்களை அடைவதற்கு தெளிவான முறையான வேலை திட்டத்தை தயாரித்தல் வேண்டும். அவ்வாறு வேலை திட்டத்தை தயாரித்தல் திட்டமிடுதல் எனப்படும். வெற்றிகரமான அதிபராக திகழ்வதற்கு திட்டமிடுதல் கட்டாயமாக நடைபெறுதல் வேண்டும். இவ்வாறு அந்நூல் கூறி புலம்புவது பல அதிபர்களின் காதுகளில் விழுவதில்லை போலும். தம்மிடம் இல்லாத வளங்களைப் பற்றி பேசி பேசியே காலத்தை கடத்தும் சில அதிபர்களும் உள்ளனர். அதேவேளை வளப்பற்றாக்குறையான பாடசாலைகளை கூட சிறப்பாக முகாமைத்துவம் செய்து வெற்றி கண்ட அதிபர்களும் உள்ளனர்.
இல்லாத வளங்களை பெற முயற்சித்தல் வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் அதையே பேசி காலத்தை வீணாக்குவதில் பயனில்லை. கிடைக்கப்பெற்றுள்ள வளங்களை கொண்டு உச்ச பயன் பெறுவதே முகாமைத்துவமாகும். இதனை ஓர் எளிய உதாரணத்தின் மூலம் விளக்குவது பொருத்தமாகும். உங்கள் வீட்டில் ஒரு விருந்து வைபவம் நடைபெறுகின்றது. பகற்போசனம் ஏற்பாடு செய்யப்படுகின்றது. 10 விருந்தாளிகள் வருவதாக உங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கேற்றவாறு நீங்கள் உணவு தயார் செய்துள்ளீர்கள். ஆனால் சரியாக பகற்போசன வேளையில் அறிவித்ததற்கு மாற்றமாக 15 விருந்தினர் வந்து இறங்கிவிட்டனர். இந்நிலையில் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உரிய தொகையை விட கூடுதலாக வருகை தந்தமையினால் உங்களுக்கு விருந்தளிக்க முடியாதென கூறி அவர்களை விரட்டி விடுவீர்களா? அல்லது தேவையான பொருட்களை வாங்கி மீண்டும் சமைத்து நேரந்தவறி விருந்தளிப்பீர்களா? அல்லது சமைத்த உணவை எல்லோருக்கும் வழங்கி விருந்தினரை திருப்திப்படுத்த முயற்சிப்பீர்களா? புத்திசாலிகளின் தெரிவு மூன்றாவது செயற்பாடாகவே அமையும். இந்த நிலையில் பாடசாலையை கற்பனை செய்து பாருங்கள். மாணவர் என்னும் விருந்தாளிகளுக்கு பாடசாலையில் காணப்படும் வளங்கள் என்ற உணவை கொண்டு அதிபர் மற்றும் ஆசிரியர் குழாம் விருந்தளித்து திருப்திப்படுத்த முயற்சிக்குமாயின் அதுவே சிறந்த முகாமைத்துவம் எனலாம். அதிபரானவர் பாடசாலையின் முதுகெலும்பாவார். அவரது ஆளுமையிலேயே பாடசாலையின் அபிவிருத்தி தங்கியுள்ளது. மாணவர், ஆசிரியர், பெற்றோர், பழைய மாணவர், கல்வி பணிப்பாளர், அரசியல் பிரமுகர், நலன் விரும்பிகள் போன்ற பல்வேறு சாராருக்கிடையில் இணைப்பை ஏற்படுத்துபவராக அவர் காணப்படுகின்றார். அவர் ஆசிரியர்களின் ஆசிரியராக திகழ்கின்றார். எனவே அவர் சிறந்த ஆளுமையும் அறிவு ஞானமும் உடையவராகவும் சிறந்த ஆலோசனை வழங்குபவராகவும் இருத்தல் இன்றியமையாததாகும். தேசிய கல்வி நிர்வாகம் வெளியிட்டுள்ள அதிபருக்கான கைநூல் ஆரம்ப கல்வியின் தரத்தை உயர்த்துதல் என்ற நூலின் முகவுரையில் பலதர கற்பித்தல், பரிகார கற்பித்தல், சிறுவரின் சுகாதார நிலை ஆகியன தொடர்பாக தமது ஆசிரியர்களுக்கு ஆலோசகராக கடமையாற்றலானது அதிபரின் பிரதானமானதொரு பொறுப்பாகும் என்பது இனங்காணப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளமை இவ்விடத்தில் நினைவு கூறத்தக்கதாகும்.
இன்று முஸ்லிம் சமூகத்தில் பற்றாக்குறையாக உள்ள வளங்களில் அதிபர் பதவியும் ஒன்றென கூறினால் அது மிகையல்ல. அதிபர் பதவியை விரும்பாத ஆசிரியர்களும் ஏன் அதிபர்களும் கூட சமூகத்தில் இருக்கின்றனர். ஏனெனில் இப்பதவி மிகவும் பொறுப்பு வாய்ந்ததும் சிக்கல் நிறைந்ததுமாகும். ஓர் அதிபர் தினமும் பாடசாலை செல்லும் போது இன்று பாடசாலையில் நிம்மதியாக பணியாற்றலாம் என எண்ணிக்கொண்டு செல்ல முடியாது. அவர் எதிர்பாராத கோணத்தில், நினைத்து பார்க்காத வடிவத்தில் பிரச்சினைகள் நாள்தோறும் வந்த வண்ணமே இருக்கும். எனவே கற்பித்தல் கற்றலின் பிரதான அம்சமான பிரச்சினை தீர்த்தல் திறன் ஓர் அதிபருக்கு மிக முக்கியத்துவம் பெறுகின்றது. கல்வித்தகைமை மற்றும் தொழில் தகைமைக்கு மேலதிகமாக அதிபரிடம் முகாமைத்துவ திறமை இருத்தல் அவசியமாகும். சில சமயங்களில் மிக விரைவாக தீர்மானம் எடுக்க வேண்டிய நிலைக்கு அதிபர் தள்ளப்படுவதும் உண்டு. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் மிக நிதானமாக தீர்மானம் நிறைவேற்றுதல் வேண்டும். இன்றேல் ஒரு பிரச்சினைக்கு முன்வைக்கப்பட்ட தீர்வு மறுபிரச்சினைக்கு வித்தாக அமைந்துவிடக்கூடும். சில பாடசாலைகளில் வகுப்பறைகளில் முற்பகல் அல்லது பிற்பகல் வேளையில் சூரிய வெப்பம் எரிப்பதை காணலாம். மாரிகாலத்தில் மழையால் தூவானத்தால் தளபாடங்களும் மாணவரின் புத்தகங்களும் கூட நனையலாம். இவ்வாறான வேளைகளில் வலயக்கல்வி பணிமனையையோ மாகாண கல்வி திணைக்களத்தையோ குறை கூறுவதில் பயனில்லை. பிரதேசத்தை பொறுத்து தென்னை, பனை அல்லது கித்துள் ஓலைகளை முறைப்படி தயாரித்து கட்டிவிட்டால் இதற்கு ஒரு தற்காலிக தீர்வாக அமையக்கூடும். இதனை மாணவரை கொண்டே செயற்படுத்தலாம். ஆலோசனையும் வழிகாட்டலும் சரியாக அமையுமாயின் மாணவர் துலங்குவதற்கு தயாராக உள்ளனர் என்பது மட்டும் நிச்சயம். இது ஓர் உதாரணம் மட்டுமே. இது போன்ற பல சந்தர்ப்பங்களை மதிநுட்பத்தினால் இலகுவாக கையாள முடியும். இத்தகைய திறன்கள் இல்லாத அதிபர்கள் பிறரினால் இயக்கப்படுவதை காணலாம். பிறரில் தங்கியிருக்கும் இவர்கள் பாடசாலையை பொறுத்தவரை நிழல் அதிபர்களாகவே செயற்படுவர். இவர்கள் தமக்கென கொள்கை இல்லாத அதிபர்கள் ஆவர். அதிபரின் கைகளிலேயே வளப்பங்கீடு, வள முகாமைத்துவம் அனைத்தும் தங்கியுள்ளது. சில குறிப்பிட்ட அதிபர்களின் காலத்தில் சில பாடசாலைகள் பிரகாசிப்பதிலிருந்து அதிபரின் வினைத்திறனை நாம் இலகுவாக இனங்காணலாம். எனவே அதிபர்கள் இப்பணியை ஒரு சவாலாக எதிர்கொண்டு பாடசாலைகளை கட்டியெழுப்ப முயற்சித்தல் வேண்டும். துணிச்சலுடன் பாடசாலை கருமங்களில் ஈடுபடல் வேண்டும்.